காரணம், ஒரு சாம்ராஜ்யம் பல இனம், பல மொழிகள், பல கலாச்சாரங்கள் கொண்ட பல பகுதிகளை ஒன்றிணைத்து உருவாக்கப்பட்டிருக்கும். அவ்வாறு பல பிரிவுகளாக இருக்கும் அவர்கள் ஒரே தலைவனை ஏற்றுக்கொண்டு புரட்சியோ விடுதலை சிந்தனையோ இல்லாமல் வாழ வேண்டுமானால் அவர்களை ஒன்றுபடுத்த வேண்டும். எப்படி ஒன்றுபடுத்த முடியும்? மொழியை திணித்தால் பிரச்சனை வரும். ஒருவரை அவர்கள் இனத்திலிருந்தோ கலாச்சாரத்திலிருந்து மாற்ற முடியாது. ஆனால் அவர்களை ஒன்றுபடுத்த ஒரு மதத்தால் முடியும். என்ன மொழி பேசுகின்றவர்களாக இருந்தாலும், என்ன இன கலாச்சார பின்புலம் இருந்தாலும், என்ன ஏற்றத்தாழ்வுகள் இருந்தாலும் ஒரு மதத்தால் அனைவரையும் ஒன்றிணைக்க முடியும்.